Puthuyugam நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல Neram Nalla Neram நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம Neram Nalla Neram நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம், குறிப்பாக தாந்திரிகம் சார்ந்த நம்முடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விளக்கம் அளிப்பதற்காக இணைந்திருக்கிறார் ஸ்ரீ தாந்திரிக் Astrology நிறுவனரும் 5 தலைமுறை பாரம்பரிய தாந்திரிக ஜோதிடருமான Dr.S.Vijay Sethu Narayanan அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க?
இறைவனருள்ள நல்லா இருக்கோம் மேம். ஓம் குண்டலி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரியநாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. இந்த அழகான வாய்ப்பளித்த Puthuyugam தொலைக்காட்சிக்கும் நமது சனிக்கிழமை நிகழ்ச்சியை கண்டுகளிக்கும் அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். வணக்கம் மேம்.
சார், நிகழ்ச்சி தொடக்கத்திலேயே காலர்ஸ் இருக்காங்க, பேசிட்டு வந்துடலாம் சார்.
ப்ளீஸ்.
வணக்கம், Neram Nalla Neram, உங்க பேர் சொல்லுங்க.
தஞ்சாவூர்லேருந்து உஷாராணி பேசுகிறேன். சாப்பிட்ட கொடுங்க.
சொல்லுங்கம்மா. சார் இணைப்புல தான் இருக்காங்க. யாருக்கா கேக்குறீங்க?
எங்கள் பையனுக்காக கேட்கணுங்க.
பையனோட பேர் சொல்லிட்டு ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கம்மா.
அமிர்தராஜன், அனுஷ நட்சத்திரம், விருச்சிக ராசி, மேஷ லக்கணம்.
ம் ம் என்ன வயதாகுதுமா?
20. என்னங்க?
என்ன வயதாகுது?
அவருக்கு 30 முடிஞ்சு 31 நடக்குது.
சரிம்மா, இப்போ உங்க கேள்வியை கேளுங்க.
திருமணத்துக்கு பார்க்கணும்.
காலை வணக்கம்மா.
ரொம்ப வணக்கங்க. உங்களை ரொம்ப நான் கேட்பேன். நான் ரொம்ப நன்றிங்க. எனக்கு கிடைச்சதே ஒரு தெய்வ செயல்.
எனக்கு உங்கள்கிட்ட பேசுறது, என் அன்பு சகோதரி உஷாராணி சகோதரிகிட்ட பேசுறது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
எனக்கு வாராகி தாங்க. நான் எனக்கு தஞ்சாவூர்ல இருக்கிறேன்.
ஆமாம்மா, வாராகி தான்மா அங்கே இருக்கக்கூடிய தமிழர்களுக்கெல்லாம் பெருமை தேடி தரக்கூடிய நம்ம ராஜராஜ சோழன் ஐயா வழிபட்ட மகா வாராகியை இறுக்கமாக பிடிச்சிக்கோ.
அங்கதான் இருக்கிறேன் நான், பக்கத்துல தான்.
சந்தோஷமா. அதுக்கு நீங்கள் செய்த பாக்கியம். எப்பெல்லாம் தோணுதோ வாராகி அம்மனை போயிட்டு வேண்டுதல் வேண்டாமல் இலானடி சேர்ந்தாருக்கு யாண்டும் விடும்பையில் வாராகிட்டெல்லாம் போய் பேச பழகுங்க.
செவ்வாய்க்கிழமை 7 மணிக்கு அங்கதான் இருப்பேன்.
சந்தோஷம். அவங்கள்ட்ட போய் பேசுங்க. பேச பேச அவங்க பதில் பேசுவாங்க. அப்படிங்கும்போது அவங்கள்ட்ட அப்படி பழகுங்க. இதுக்கு போய் சாமிகிட்ட போய் எனக்கு இது கொடுங்க அது கொடுங்கன்னெலாம் கேட்காதீங்க. நீங்கள் அதே மாதிரி உங்கள் பையன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கோவக்காரன், சரியா? அப்படிங்கும்போது உங்களுக்கு அவருக்கு உச்சந்தலையிலேருந்து மார்பகத்துக்குள்ளே ஒரு வெட்டுக்காயமோ தழும்போ மச்சமோ இருக்கும். இந்த கோவங்கள் போகக்கூடிய அமைப்புகளுக்கு தான் நீங்கள் வந்து வழிபாடுகள் பண்ணணுமா. அங்கே தான் அவருக்கு பிரச்சனையும் இருக்குது, சரியா? அது உங்களுக்கு நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும். அப்படிங்கும்போது அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, விடாமல் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இல்லை நைட்டு 8 to 9, இது வந்து செவ்வாய் ஹோர காலங்களில் ஒரு மஞ்சள் கலர் துணியை எடுத்துகிட்டு நீங்கள் மனசார யாரை குருவாக நினைக்கிறீர்களோ, குருவாக நினைக்கிறவங்கள மனசார நினச்சிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, கொஞ்சோண்டு காசு எடுத்துகிட்டு இந்த விஷயத்தை அவரை சொல்லுங்கள். முடிஞ்சால் அவர் செய்யட்டும், அவர் செய்ய முடியலைன்னா நீங்கள் செய்யுங்கம்மா. நீங்கள் மனசார மனசார கும்பிட்டுட்டு அவங்கள குருவை மனசுக்குள்ளே நினச்சிட்டுமா நீங்கள் யாரை நினச்சிக்கணும்னா, ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக அப்படின்னு மனசார நினச்சி திருச்செந்தூர் முருகனையும் குருவை, குருனா உங்களுக்கு வாழக்கூடிய குருவாக இருக்கலாம், இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சி மகா பெரியவராக இருக்கலாம், இல்லை சிருங்கேரி பெரியவராக இருக்கலாம். இந்த மாதிரி யாரை நீங்கள் குருவாக நினைக்கிறீங்களோ அவங்க நினச்சி அந்த காசை போட்டுகிட்டே வாங்கம்மா. இதை நீங்கள் ஒவ்வொரு இதுவும் நீங்கள் செய்ய செய்ய, அதாவது செவ்வாய்க்கிழமையும் செய்யக்குள்ளேயே உங்களுக்கு என்ன ஆகிடும்னா 6 வாரத்துக்குள்ளேயே உங்களுக்கு ஒரு நிறைய மாற்றங்களை கொடுக்கும். பட் இருந்தாலும் ஜனனகால ஜாதகத்தை பார்த்து முடிவெடுங்க. ஏன்னா அந்த ஜாதகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 தார ஜாதகம் இது. அப்படிங்கும்போது ஜனனகால ஜாதகத்தை பார்த்து பண்ணுங்கம்மா. இதுக்கு பரிகாரம் என்ற பெயரால் பணம்லாம் செலவு பண்ணாதீங்க. அப்படிங்கும்போது அந்த கால வர்த்தமானம்னு அந்த காலங்கள் மாறும்போது தான் சில விஷயங்கள் மாறும். அது ஒருவேளை முறையாக பணம் கட்டி வரணும்னா உஷாராணி அம்மா எங்களை தொடர்பு கொள்ளுங்கம்மா. இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் போய் பாருங்கள். நன்றி
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க? வணக்கம், இணைப்புல இருக்கீங்க, உங்க பேர் சொல்லுங்க.
செந்தில்குமார்.
செந்தில்குமாருக்காக கேக்குறீங்க.
ஆமாம்.
அவருடைய ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்கம்மா.
இது சிம்ம ராசி, மகா நட்சத்திரம்.
சரிம்மா, என்ன லக்னம்?
9/4/87,
லக்னம் தெரியுமாமா?
9/4/87.
என்னம்மா?
லக்னம் தெரியுமா? லக்னம் தெரிஞ்சா சொல்லுங்க.
டக்குன்னு போட்டுக்கு.
சரி, என்ன வயதாகுதுமா?
வயசு 38 வயசு ஆகுதுமா. 1987 பிறந்தான்.
சரி, என்ன கேள்வியோ கேட்கலாம். உங்களுடைய பேர் என்ன?
என் பேர் பாப்பா.
எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
மதுரையிலிருந்து அழைக்கிறோம்.
சரிம்மா, உங்க கேள்வியை கேளுங்க.
என் மகனுக்கு இன்னும் பிஎம்ஏ முடிச்சிருக்கான். இப்போ வேலையும் இல்லை, காரியம் திருமணமும் நடக்கலை.
அம்மா. காலை வணக்கம்மா.
அதுதான் சார், சொல்லுங்க சார்.
அம்மா எப்பயுமே உங்களுக்கு பாசமாக ஒரு பணிவாக சொல்கிறேம்மா, உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் லக்னம் தெரிஞ்சுக்கிறது நிறைய நல்லதுமா.
சத்தம். ஆ.
அப்போ நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் ல அப்படின்னு போட்டிருக்கும், அதுதான் லக்னம். அது எந்த வீடுன்னு பாருங்கள், இல்லைன்னா அது ரைட்டிங்லேயே எழுதியிருக்கும், அது தெரிஞ்சுக்கிறது நல்லது. எனினும் நீங்கள் கால் பண்ணிட்டனால நீங்கள் யாரை மனசார கும்பிடணும் அப்படின்னா நம்ம பாண்டி முனீஸ்வரரை மனசார வேண்டிக்கோங்கம்மா. அதில் ஒரு சிகப்பு கலர் துணியில் உங்களால் முடிஞ்சது ஒரு 101 ரூபாயோ இல்லை 10 ரூபாயோ, காசு பெருசே இல்லை, உங்களுடைய பக்தி தான் பெருசு. அப்படிங்கும்போது பாண்டி முனீஸ்வரரை மனசார நினச்சி, ஆனால் ஒரு விஷயம் சொல்கிறேன், பாண்டி முனீஸ்வரர்கிட்ட வேண்டிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அவருக்கு உண்டான விஷயத்த நீங்கள் கொடுக்கலன்னா எப்படியாவது உங்களை சண்டை போட்டாவது அவர் வாங்கிடுவார். அப்படிங்கும்போது பாண்டி முனிகிட்ட நினச்சிக்கோங்க, நல்ல வேலைகள் கிடைக்கணும்னு மனசார நினச்சிக்கோங்க. முதல்ல வருமானம் இருந்தால் தானே அடுத்து கல்யாணம் பண்ணும்போது அவங்களுக்கும் நல்லாயிருக்கும். அதனால் பாண்டி முனீஸ்வரர்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் நல்லபடியாக வேலை கிடைத்ததுக்கு அப்புறமா திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய சுவாமியை அதாவது நான் எப்பயுமே சொல்லக்கூடியது வந்து நம்மளுடைய முருகப்பெருமான மனதார நினச்சிக்கோங்கம்மா. அவருக்கு வந்து வியாழக்கிழமை தோறும் எப்பெல்லாம் டைம் கிடைக்கிறதோ வியாழக்கிழமை தோறும் சந்தோஷமாக போயிட்டு உங்களால் முடிஞ்சது பசும்பால் வாங்கி கொடுங்க. நான் சில பிராண்டு பேர்லாம் சொல்ல விரும்பலை, அதெல்லாம் வாங்கி கொடுக்காம பக்கத்துலேயே பசும்பால் இருந்ததுன்னா அந்த பசும்பாலை கொண்டு போய் வியாழக்கிழமை வியாழக்கிழமை கொடுங்கம்மா. இதை நீங்கள் கொடுக்கும்போது வேலை கிடைத்ததுக்கு அப்புறம் இதை நீங்கள் செய்யுங்க. நல்ல இடத்துல அவருக்கு தகுந்த மாதிரி ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி பொண்ணு அமையும். பட் கட்ட பொருத்தம் பார்த்து மட்டும் கல்யாணம் பண்ணுங்கம்மா. மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றி. இன்னைக்கு சாயங்காலம் 5 to 6க்குள்ளே கால் பண்ணுங்க. பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஸ்வர்ணவாராகி அம்மனோட திருவுருவப்படம் வரைந்த அந்த கீ செயின் தரேன். அதை நீங்கள் உங்கள் கேஷ் பாக்ஸுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்கள். நிறைய செல்வ கடாட்சத்தை இந்த ஸ்வர்ண வாராகி அம்மன் உங்களுக்கு கொடுக்கட்டுமா. நன்றி
நன்றி. அழைத்தமைக்கு அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க? வணக்கம், இணைப்புல இருக்கீங்க, உங்க பேர் சொல்லுங்கம்மா.
ஹலோ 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 அம்மா, நான் நாகலட்சுமி பேசுகிறேம்மா, சென்னையிலேருந்து கூப்பிட்றேன்.
சரிம்மா, யாருக்கா கேக்குறீங்க?
எங்கள் பையனுக்காக கேட்கணுங்கம்மா.
பையனோட பேரு, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
நவநீதன், கேட்டை நட்சத்திரம், விருச்சிக ராசி, சிம்ம லக்கணம்.
ம் சரிம்மா, என்ன வயதாகுது?
வயது 31 வயசு ஆகுதுங்கம்மா.
சரிம்மா, உங்க கேள்வியை கேட்கலாம் சார் கிட்ட.
அவன் கல்யாணத்துக்குமா பார்க்கணும்னு பார்த்தோம். சார்ட்ட முன்னாடியே பேசியிருக்கேன். பேசாததையும் பார்த்தோம். சித்திரை மாதத்துக்குள்ள கல்யாணம் முடியணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வரன் பார்த்துட்டே இருக்கோம், ஒன்றுமே அமைய மாட்டேங்குது.
அம்மா. காலை வணக்கம்மா. நீங்கள் வந்து உங்கள்கிட்ட ஜனனகால ஜாதகத்தை நம்ம அந்த இதில் பேசும்போது சொல்லியிருந்தோம்மா.
சார் வணக்கம் சார்.
ஜனனகால ஜாதகத்தை உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரையும் போய் பார்க்க சொல்லியிருந்தோம் அந்த நிகழ்ச்சியில். அதையும் தயவு செஞ்சு பாருங்கள். அதை நீங்கள் டீட்டெயிலாக பார்க்கும்போது தான் அது நல்லா பலன் வரும்னு சொல்லியிருந்தோம். இருந்தாலும் நம்ம முன்னாடியே சொன்ன விஷயங்கள் தான் நீங்கள் சொல்கிறத என்னால் ரிமைண்ட் பண்ண முடியுது. பட் இருந்தாலும் ஜனனகால ஜாதகத்தையும் உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடமோ இல்லை முறையாக கட்டணம் செலுத்தி பார்க்கணும்னா உங்கள் ஜனனகால ஜாதகத்தை எடுத்து நீங்கள் நம்மளை வந்து பாருங்கள். அதோடு சேர்த்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, பிரதோஷ காலங்களில் நீங்கள் சிவனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் முடிஞ்சது வில்வமோ, அப்படி இல்லைன்னா சந்தனம்னா ஒரிஜினல் சந்தனமோ, இந்த மாதிரி விஷயங்கள் வாங்கி சிவபெருமானுக்கு அபிஷேகங்களுக்கு கொடுத்துட்டு வாங்க. பட் இருந்தாலும் ஜனனகால ஜாதகத்தை, ஏன்னா முன்னாடியே நீங்கள் பேசும்போது சொல்லியிருந்திருப்போம், சில தடைகள் ஜாதகத்தில் இருக்கும், அதுக்கு ஜனனகால ஜாதகத்தையும் பார்த்துக்கோங்கன்னு. அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்கம்மா. பண்ணிட்டு வரும்போது நிறைய மாற்றம் வரும். அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய ராகு கால நேரத்தில் 5:30 to 6 வரக்கூடிய காலங்கள் பேர் அமிர்த கடிகைன்னு பேர். இந்த அமிர்த கடிகை காலங்களில் அருகாமையில் இருக்கக்கூடிய பழமையான சிவாலயத்துக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய துர்கை அம்மனை மனசார நினச்சிக்கிறதும், நினச்சிட்டு அங்கே உட்காந்துட்டு வர்றதும் நிறைய மாற்றங்களை கொடுக்குமா. இந்த நிகழ்ச்சி முடிஞ்சிட்டு நீங்கள் வந்து எங்கள் இவங்களுக்கு கீழே இருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா அதில் ஸ்வர்ண வாராகி அம்மன் கையால் வரைந்த படத்தை வந்து அதில் கீ செயினாக பண்ணியிருக்கோம். அதை கேஷ் பாக்ஸில் வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்வர்ண வாராகி அம்மன் உங்களோட குடும்பத்திலையும் நிறைய செல்வத்தை ஈட்டி தரட்டும்மா. நன்றி
நன்றி. அழைத்தமைக்கு அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
நாங்கள் கடலூர் மாவட்டம் புவனகிரியிலேருந்து பேசுகிறோம் மேம்.
சரி, உங்க பேர் என்னம்மா?
ஜி சுமதிம்மா.
சரி, யாருக்கா கேக்குறீங்க?
என்னுடைய பையனை கலியபெருமாள், ஜி கலியபெருமாளுக்கு.
சரி, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கம்மா அவரோடது.
அவருடைய ராசி வந்துமா மகரம், நட்சத்திரம் திருவோணம், லக்கணம் மேஷம்.
ம் சரி சரி, என்ன வயதாகுதுமா?
வயது 28 வயசு 10 மாசமா.
சரிம்மா, என்ன கேள்வியோ கேட்கலாம் சார் கிட்ட.
பையனுக்கு திருமணம் தள்ளி போயிட்டே இருக்கு.
அம்மா. காலை வணக்கம்மா.
வணக்கம் சார்.
உங்கள் ஆமாம், திருமணம் உங்கள் பையனுக்கு கொஞ்சம் தள்ளி போகிறது தான் உங்களுக்கு பையனுக்கு நல்லது. அதுதான் அந்த பொண்ணுக்கும் நல்லது, இந்த பையனுக்கும் நல்லது.
ஆ.
ஸோ இது வந்து உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்கம்மா. இந்த பையனுக்கு உயிர் இருக்கும் வரை முருகப்பெருமானை விடக்கூடாதுமா. அதே மாதிரி இவரை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் கலிய பெருமாள் கோயில், நம்ம அரியலூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய கலிய பெருமாள் கோயிலுக்கு வெள்ளிக்கிழமைகளில் போயிட்டு வாங்க. போகும்போது கையில் வந்து துளசி எடுத்துன்னு போங்க. துளசி எடுத்துன்னு போயிட்டு கலிய பெருமாளை கும்பிடுங்க. அது கண்கண்ட தெய்வம்மா கலிய பெருமாள். அங்கே போயிட்டு நீங்கள் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. அவர் பேருக்கு மட்டும் பண்ணிட்டு வாங்க. அங்கே இருக்கக்கூடிய கருடனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கருடப்பத்து படிங்க. அப்படிங்கும்போது கருடப்பத்து படிக்கும் பொழுது கண்டிப்பாக நிறைய மாற்றங்கள் ஏற்படுமா. அதே மாதிரி நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய ராகவேந்திர சுவாமிக்கு எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அங்கே போயிட்டு அன்னதானங்களுக்கு செய்வோம்னு நினைங்கம்மா. இதை நீங்கள் நினைங்க, நிறைய மாற்றங்கள் ஏற்படும். எனினும் உங்கள் பையனுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையே அந்த ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட்னஸ் தான். அந்த கோபம் வந்துருச்சுன்னா அவ்வளோ ஒரு கோபங்கள் வரும். இந்த வழிபாடு நான் சொன்னதே வந்து அவருடைய அந்த கோபங்கள் ஒரு நிலைக்கு வந்துட்டாலே ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுக்கு அந்த பயம், அவர் மேலே இருக்கிற பயம் குறையும். அதுக்காக உங்கள் பையனை கெட்ட பையன்னு சொல்லலை, பட் அவர்கிட்ட இருக்கக்கூடிய விஷயம் இதுதான். ஒருவேளை முறையாக நீங்கள் ஜனனகால ஜாதகத்தை பணம் கட்டி பார்க்கணும்னு நினச்சா எங்களை தொடர்பு கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் போய் பாருங்கம்மா, நிறைய மாற்றம் வரும். இது இல்லாமல் நீங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு லக்கி காலராக பேசினனால உங்களுக்கு ஒரு ஸ்வர்ண வாராகி அம்மனோட உங்களுக்கு திருவுருவ படம், நம்ம கையால் வரைந்த படத்தை வந்து நான் தரோம். அது கீச்சைனா அதை உங்கள் கேஷ் பாக்ஸில் வச்சுக்கோங்க. இந்த ஸ்வர்ண வாராகி அம்மன் உங்களுக்கு நிறைய செல்வத்தை கொடுக்கட்டுமா. நன்றி.
நான் தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க? வணக்கம், இணைப்புல இருக்கீங்க, உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் வந்து சரஸ்வதிங்க. நான் மயிலாடுதுறையிலேருந்து பேசுகிறேன்.
சரிம்மா, யாருக்கா கேக்குறீங்க?
எங்கள் பையனுக்காக. கன்னி ராசி, அஸ்த நட்சத்திரம், பேர் சரவணன்.
சரிம்மா, என்ன லக்னம்மா?
லக்கணம் வந்து என்னதுன்னு தெரியல, கடக லக்கணமா என்னன்னு தெரியல.
சரிம்மா, என்ன கேள்வியோ கேட்கலாமா?
அவன் நீங்கள் ஒரு 5 மாசமாக உடம்பு சரியில்லாத 2 நாள் வீட்டில் தான் இருந்தான். ஆனால் நல்லா ஒரு மெக்கானிக்கல், எந்த இடம் போனான்னே தெரியல. நாங்களும் எங்கெங்கேயோ தேடுறோம், எவ்வளோதோ ட்ரை பண்ணி பார்த்துட்டோம், எங்கேயும் என்ன விவரமே தெரியல.
அம்மா நீங்கள் கவலைப்படாதீங்க. இந்த நிகழ்ச்சி முடிச்சுட்டு இன்னைக்கு சாயங்காலமாக கொஞ்சம் உங்களுக்காக தான் சொல்கிறேன் என் அன்பு சகோதரி சரஸ்வதி அம்மாள் அவர்களே. நீங்கள் இந்த நிகழ்ச்சி முடிச்சுட்டு சாயங்காலம் ஒரு 6 to 7 இன்னைக்கு வந்து கால் பண்ணுங்கள். கால் பண்ணிங்கன்னா எங்கள் ஸ்டாஃப் வந்து என் கூட பேசுகிறதுக்கு உங்களுக்கு கனெக்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு மட்டும்தான் சொல்கிறேன், நான் எல்லாருக்கும் சொல்லலை. நீங்கள் என்கிட்ட கொஞ்சம் பேசுங்க. நான் சில விஷயங்கள் உங்களுக்கு அன்புக்காக உங்களுக்கு நான் சில விஷயம் பண்ணித்தரேம்மா. எனக்கு காசுலாம் வேண்டாம், நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதை நீங்கள் பண்ணுங்கம்மா, நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும்மா. கவலைப்படாதீங்கம்மா. அதோடு சேர்த்து நீங்கள் பேசும்போது மித்த விஷயங்களை நம்ம டீட்டெயிலாக பேசிக்கலாம். கவலைப்படாதீங்கம்மா, நிறைய மாற்றங்கள் கிடைக்கட்டும். இந்த நாளில் நீங்கள் பேசுகிற நாள்லேருந்தே உங்களுக்கு ஒரு மண்டல காலங்களுக்குள்ளேயே நீங்கள் இவ்வளோ விஷயங்கள் பேசுனதுக்கு நிறைய மாற்றங்களை வந்து இறைவன் கொடுக்கட்டும்மா. நன்றி.
நன்றி அழைத்தமைக்கு.
சார், இப்போ வந்து அமானுஷ்யம் அப்படின்னு சொல்லும்போது நிறைய விஷயங்கள் இருக்கு. அது ஒரு உருவமாகத்தான் இருக்கணும் அப்படின்னு இல்லை, நம்ம நெகட்டிவான ஒரு தாட்ஸ் இருந்தா கூட அது வந்து அமானுஷ்யம் தான் அப்படின்னு நீங்களே சொல்லியிருக்கீங்க. இப்போ நம்ம ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போறோம். அந்த இடத்துல இத்தனை நாள் நான் நல்லா தான் இருந்தேன், அந்த இடத்துல நான் மாறும்போது எனக்கு ஏதோ சம் நெகட்டிவ் தாட்ஸோ ஏதோ ஒரு விஷயங்கள் வந்து என்னை தாக்குது, அதனால எனக்கு ஏதோ ஒரு அந்த அந்த சூழ்நிலையே எனக்கு வந்து சரியா இல்லை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு. இது என்ன மாதிரியான அமைப்பு சார்?
உண்மைதான். இது வந்து நீங்கள் உடனே எனது அன்பார்ந்த சனிக்கிழமை நிகழ்ச்சி நேயர்களே, உடனே இதில் வந்து கிழக்கு இப்படி இருக்குது, மேற்கு இருக்குது, வடக்கு இருக்குது, தெற்கு இருக்குன்னு இதுக்கும் வாஸ்துவையும் போட்டு குழப்பிடாதீங்க. இதுக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, சரிங்களா? அமானுஷ்யம் அப்படிங்கிறத உணரலாம். சொல்கிறது இப்போ ஒரு எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் நல்லா ஒரு நல்லா சௌக்கியமாக இருக்கக்கூடிய இடங்கள், சௌக்கியமாக இருக்கக்கூடிய இடங்கள்லாம் என்ன, ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, அங்கே நீங்கள் போகும்போது உங்களோட வைப்ரேஷன் எப்படி இருக்கும், சரிங்களா? அப்போ இருக்கும்போது அந்த ஒரு ஒரு வைப்ரேஷனே வேறு மாதிரி இருக்கும் இல்லைங்களா? அப்போது இன்னொரு இடத்துக்கு வேறு பிடிக்காத இடத்துக்கோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு போகிறீங்க, சரிங்களா? அதாவது என்ன சொல்கிறது, மது அருந்தக்கூடிய மது பிரியர்கள் இருக்கக்கூடிய இடங்களுக்கு போகிறீங்க. அப்போ அந்த ஃபீல் எப்படி இருக்கும்? அங்கே போனால் வேறு மாதிரி இருக்கும் இல்லைங்களா? ஸோ இந்த வைப்ரேஷன் கிரியேட் ஆகக்கூடிய அமைப்புகள் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இதே போல தான் இந்த அமானுஷ்யங்களும் அற்புதங்கள் இருக்கும்போது சில நேரங்களில் சில ஆன்மாக்கள்னாலேயோ இல்லைன்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து பாதி பேர் என்ன பார்க்குறோம் அப்படின்னா கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு இதை மட்டுமே பார்க்குறோமே ஒழிஞ்சு அந்த பூமிக்கு அடியில் சில விஷயங்கள் உண்டு. இப்போ ஒரு இடமே வாங்குகிறோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது ஆதி காலங்களில் எப்படி இருந்தது, சரிங்களா? ஆதி காலங்களில் எப்படி இருந்தது? ஒருவேளை ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா சில விஷயங்கள் துர் விஷயங்கள் இருந்திருந்தாலோ இல்லை தப்பான விஷயங்கள் இருந்தாலோ சில பேர்லாம் நினச்சிட்டு இருப்போம், நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இறந்தவர்களுக்கு வந்து நம்ம கீழே புதைச்சிக்குவோம் நம்பிக்கை. நான் அவங்க நம்பிக்கையெல்லாம் நான் தப்பாக சொல்லலை, பட் சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்படுது அப்படின்னா அந்த மாதிரி புதைக்கப்பட்ட இடங்கள் அப்படின்றது வந்து அந்த இடங்கள்ல பிரேத தோஷம் வருதுன்னு சொல்லப்படுது. அதனால தான் ஆதி காலங்கள்லேருந்தே என்ன பண்ணுவாங்கன்னா புதைக்கிறதுக்குன்னு ஒரு இடம் வச்சுருந்தாங்க, எரிக்கிறதுக்குன்னு ஒரு இடம் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் நீங்கள் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படிங்கும்போது நான் சொல்கிறதுல எவ்வளோ உண்மைகள் இருக்குன்னு நீங்களே புரிஞ்சுக்கோங்க. அப்போ இந்த மாதிரி இடங்கள்ல ஒருவேளை வருங்காலத்தில் ஒரு 50 வருஷம் கழிச்சோ 60 வருஷம் கழிச்சோ அவங்களே அந்த சொத்தையே விற்கிறாங்கன்னா அதெல்லாம் இடிச்சிருவாங்க. இடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்தாலும் அந்த இடத்துல சில பிரச்சனைகள் இருக்கும். ஸோ இப்போ இந்த மாதிரி விஷயங்கள் அமானுஷம் சம்பந்தமான விஷயங்களோ, முன்னாடி சொன்ன மாதிரி மேடம் சொன்ன மாதிரி திருஷ்டி, சில பேருக்குலாம் பார்த்தீங்கன்னா சொன்னால் தவறாக நினைக்காதீங்க என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நீங்களே போய் ஒரு ஒரு நல்ல புடவை உடுத்தினாலோ இல்லை நீங்கள் ஒரு நல்ல ஷர்ட் போட்டாலோ இல்லை நீங்கள் புது வண்டியே வாங்கினாலோ நீங்கள் யார்ட்டையா போய் சந்தோஷமாக போய் சொல்லி பாருங்களேன். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடனே வந்து படுத்துக்குவாங்கன்னா உடம்பு முடியாமல் போயிடும். நான் சொல்கிறது வந்து இதை உணர்ந்தவங்க தாராளமாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ இதெல்லாம் உடனே நீங்கள் என்ன சொல்லக்கூடாது, ஐயோ மாந்திரிகமா இது உடனே ஏவல் அப்படிலாம் இல்லைங்க. அவங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதோட இன்ஃப்ளூயன்சிங் பிளானட்ஸ் வந்து அது ரொம்ப வீக்காக இருக்கும். அப்போ அந்த வீக்காக இருக்கக்கூடியது நீங்கள் உடனே பச்சைக்கல் மஞ்சக்கல் போட்டுட்டு உடனே நீங்கள் வீட்டை மாற்றிட்டு தசை மாற்றிட்டா மாறிடுமா? அதெல்லாம் மாறாது, சரிங்களா? அப்போ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் ஜனனகால ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி அந்த வழிபாடுகளை நீங்கள் தெரிஞ்சுக்கும் போது வெளியே போகும்போது சில விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணிட்டு போகும்போது என்ன ஆகும்னா இது ப்ரொடெக்டிவாக இருக்குங்கிறது தான் யதார்த்த உண்மை. பட் இதனால பெரிய பெரிய பாதிப்புகள் வருதா சில பேருக்கு வருதா அப்படின்னா டாக்டர்ஸ்லாம் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்தாலும் அந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே இல்லைம்பாங்க, நோய் இல்லைம்பாங்க, எதுவும் இல்லைம்பாங்க. பட் இவங்களுக்கு காதில் ஏதோ கேட்டுன்னு இருக்கும். ஸோ அவங்க சைக்காட்ரிக் டாக்டர்கிட்ட போனாலும் ஏங்க ஐயோ பர்ஃபெக்ட்லி ஆல்ரைட்டுங்கன்னு சொல்லுவாங்க. இதுக்கு மீறி இருக்கிறது தான் மெய்ஞானம், சரியா? அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்ததுன்னா தாந்திரிக ரீதியான விஷயங்கள்ல எத்தனையோ பேர் இதனால பயனடைஞ்சிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருந்ததுன்னா முதல்ல ஜனனகால ஜாதகத்தை உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகள், எளிமையான வழிபாடுகளோ இல்லை பரிகாரங்களோ இல்லை பூஜைகளை நீங்கள் கற்றுண்டு உங்கள் வீட்டில் கிரகஸ்தத்தில், அதாவது உங்கள் ஜாகனா உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் பண்ண பண்ண பண்ணவே சில விஷயங்கள் மாறும். சில பேருக்கு தான் நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுவோம், கொஞ்ச நாள் இந்த இடத்துல விட்டுட்டு நீங்கள் போயிட்டு வாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுங்கன்னு சொல்லுவோம். பட் இந்த மாதிரி விஷயங்கள் தேவைப்பட்டாலும் தாராளமாக பண்ணலாம். பட் இது மாற்றக்கூடிய விஷயங்களா அப்படின்னா சில பேர் தான் மாற வேண்டிய அவசியங்கள் இருக்கும், சில பேருக்கு வந்து மாற்றக்கூடிய விஷயங்களா இருக்கும். அது நம்மளோட ஜனனகால ஜாதகத்திலே அதுக்கான ரகசியமும் இருக்குங்கிறது தான் யதார்த்த உண்மை அன்பர்களே.
சார், இந்த மாதிரி இந்த அமானுஷ்யம் திருஷ்டி பத்தி பேசும்போது நீங்க கரெக்டா ஒரு விஷயம் சொன்னீங்க. நம்ம நல்லா ட்ரெஸ் பண்றோம், ஒருத்தவங்க கிட்ட நம்ம அதை காட்டுறோம் இல்ல சொல்றோம்னும் போது வந்து படுத்துப்பாங்க அப்படின்னு சொல்லி எனக்கே சிரிப்பு வந்தது. ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும்போது அதுக்கான வழிபாடு முறைகள் கடைபிடிக்கும் போது அந்த வீக்கான பிளானட்ஸை நல்லா ஆக்டிவேட் பண்ண முடியும். இந்த பிரேத தோஷம் அப்படின்னு சொன்னீங்க. இந்த பிரேத தோஷத்துக்கும் சரி, இந்த மாதிரி ஜனனகால ஜாதகத்துல நமக்கு வீக்கா இருக்கக்கூடிய பிளானட்ஸை நல்லா ஆக்டிவேட் பண்றதுக்குமான இந்த வழிபாட்டு முறைகள் அப்படின்னா என்ன, ஏதோ ரகசியம் இருக்கு அப்படின்னு சொன்னீங்க.
நான் சொன்னது நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஆக்டிவேஷன் டீஆக்டிவேஷன் பண்ணுறதுக்கெலாம் ஜோசியக்காரங்களாலலாம் பிளானட்ஸ் எல்லாம் அதெல்லாம் செய்ய முடியாது, சரிங்களா? அந்த மாதிரி அந்த உருட்டு ஜோசியம்லாம் நம்ம சொல்கிறது இல்லை. பட் இருந்தாலும் அது நான் சொன்ன விஷயம் என்னென்னா வழிபாடு. வழிபாடுனா எதையுமே நம்ம பண்ண முடியாதுங்க. நான் ஃபேக்ட் இதுதான், நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வழிபாடுகள்னா யாரை வழிபடணும்? சுவாமியை தான் வழிபடணும். அப்படிங்கும்போது இதில் என்ன ரகசியம்னு என்ன சொன்னேன்னா வேறு எதுவும் இல்லை அன்பர்களே. இதில் இருக்கக்கூடிய சூட்சம ரகசியம் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்குன்னு சொன்னேன். ஜனனகால ஜாதகத்தில் இருக்குன்னு சொன்னேன்னா சில பேர்லாம் பார்த்தா ரொம்ப வருத்தமாக இருக்கும். வருத்தமாக இருக்குன்னா வட்டிக்கு வாங்கி பேங்க்கில் பணத்தை வாங்கி வீடு கட்டி வந்து இருப்பாங்க. இருந்தவுடனே யாரோ ஒருத்தவங்க வந்து புகைச்சல் மீன்ஸ் குழப்பி விட்டுட்டு போயிடுவாங்க, சரிங்களா? இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த வாஸ்துபடி இந்த பொம்மை இதெல்லாம் பெரிய பிரச்சனைங்க அப்படின்ட்டுருவாங்க. அவ்வளோ ஆசாசியாக கட்டின வீட்டை உடனே வித்துப்புட்டா போயிடுவாங்க. சொல்கிறது புரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் ஏன் நடக்குது? அவங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தான் அந்த ரகசியம் இருக்குது. என்ன ரகசியம் இருக்குது? பாசிட்டிவ் சைடும் அங்கே தான் இருக்கும், நெகட்டிவ் சைடும் அங்கே தான் இருக்கும், சரிங்களா? இதில் ஒரு பிளானட் தான் அவங்களை காப்பாற்றுது, ஒரு பிளானட் தான் கீழே தள்ளுதுன்னா அது பொய், அப்படி கிடையாது. அப்போது அந்த ஜாதகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பாவங்கள் நாலாம் அதிபதி கெட்டு போயிருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு பக்கிங்ஹாம் பேலஸ் மாதிரி வீடு கட்டி லண்டன் மாளிகையே கட்டி அவங்கள அங்கே போய் கொடுத்தாலும் அவங்க என்ன சொல்லுவாங்க, இதில் இதெல்லாம் விடாங்க அப்படிம்பாங்க. சொல்கிறது புரியுதுங்களா? அப்போ இந்த மாதிரி விஷயங்களுக்கு போது நம்ம இருக்கிறதே ஒரு ஷார்ட் லைஃப். என்ன அன்பார்ந்த நேயர்களே நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ ஒருத்தர் 40 வயசு இருக்குங்க, அவரோட ஆயுள் 80 வயசு தான் இருக்குன்னா இன்னும் 40 வருஷம் இருக்குது அப்படின்னா 40 வருஷம் தோணும். 40 × 365 நாள் நம்ம பிடிச்சாலும் சரி பிடிக்காட்டியும் சரி யம தர்மராஜா தூக்கிட்டு போய்கிட்டே இருப்பார். நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க. இப்போ இருக்கக்கூடிய காலங்களில் இந்த ஒரு 15,000 நாள், நான் சொல்கிறது 40 வயசாக இருக்கிறவங்க 80 வயசு தான் உயிரோடு இருப்பாங்கன்னா அதில் ஒரு 15,000 நாளைக்கு ஏன் நம்ம இவ்வளோ கஷ்டப்படணும்? அதெல்லாம் விட்டுட்டு எளிமையாக நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஜோதிடம் என்பது ஜோதியை காட்டி திடம் கொடுத்து வாழ வைக்கக்கூடிய அற்புதமான கலை, சரியா? அப்போ இது ஒரு ஸ்வாட் அனலைசிஸ் பண்ணி நமக்கு என்ன பிரச்சனை இருக்குது நம்ம ஜனனகால ஜாதகத்தில் அதை நீங்கள் புரிஞ்சுட்டு நெகட்டிவாக இருக்கிறவங்கள்ட்ட போய், இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒருத்தருக்கு வந்து ராகு பகவான் தான் ஒட்டு அடி அடின்னு அடிக்கிற இடத்துல இருந்தாருன்னா அவரை போயிட்டு ராகு பகவானே நீங்கள் என்னை காப்பாற்றுங்கன்னா ஒன்னே தான் தேடின்னு இருக்கேன் வா, 4 அடியை தான் போடுவார். அப்போ இதெல்லாம் விட்டுட்டு நமக்குன்னு சில பாசிட்டிவிட்டி நம்ம சுய ஜாதகத்தில் இருக்கும். அதுக்குள்ள பிளானட்ஸுக்குள்ள அதிதேவதையும் அதுக்குள்ள தேவதைகளை, தேவதைன்னா சுவாமியை தான் நான் தேவதா தேவதான்னு சொல்கிறேன். அப்படிங்கும் பொழுது அதுக்குள்ள தேவதையை உங்களோட ஜனனகால ஜாதகத்தை உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடமோ இல்லை முறையாக பணம் கட்டி உங்களால் பார்க்க முடிஞ்சதுன்னா எங்ககிட்ட நீங்கள் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு என்ன இருக்கும், இந்த சிம்பிளான லைஃப்பை ஜாலியாக என்ஜாயபிளாக வாழ்ந்துட்டு இந்த தேவையில்லாத விஷயங்களை போய் மாட்டாமல், அப்போ அந்த அமானுஷம் உண்மையா இல்லையா? சத்தியமாக உண்மை. அப்போ அதுதான் நமக்கு பாதிப்பு கொடுக்குதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடு. இப்போ நெகட்டிவ் எனர்ஜின்னு ஒன்று இருக்குன்னா பாசிட்டிவ் எனர்ஜின்னு ஒன்று இருக்குது, கரெக்டாக? அப்போது நெகட்டிவ் எனர்ஜிக்குள்ளே போய் மாட்டின்னு முழிக்கிறத விட பாசிட்டிவ் எனர்ஜி என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அதுக்கு நம்ம பண்ணும்போது அதோட குவான்டிஃபை பண்ணும்போது அதோட லெவல் ஜாஸ்தியாயிரும் போது இதோட இது நல்லிஃபை ஆயிரும். நல்லிஃபை ஆயிரும்னா இதோட பவர் குறைஞ்சிருங்கிறதா யதார்த்த உண்மை. அதில் சில பூஜைகளும் தொடர் வழிபாடுகளும் உங்கள் வீட்டில் நீங்கள் செய்யும் பொழுது இந்த மாதிரி விஷயங்களையும் மாற்ற முடியுது அப்படிங்கிறதா அது உண்மை. அதனால் ஒரே ஒரு பூஜை ஒரே ஒரு நாள் பண்ணிட்டா வாழ்க்கையை ஓஹோன்னு மாறிடலாம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் அது யதார்த்தத்துக்கு மாறானது. பட் அந்த விஷயங்களையும் பண்ணிவிட்டு நீங்கள் சில விஷயங்களும் பூஜைகளும் புனஸ்காரங்களும் உங்கள் வீட்டில் நல்ல விஷயங்களை நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக உறுதியாக இந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடலாம். அதோட ரகசியமும் எங்கே இருக்குன்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தான் இருக்குங்கிறத நீங்கள் பணிவாக சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் நண்பர்களே.
இந்த மாதிரி அமானுஷ்யத்தினால கஷ்டப்படுறவங்க நிறைய ஜாதகம் நீங்க பார்த்திருப்பீங்க. இதனால அவங்களுக்கு வரக்கூடிய அந்த காம்ப்ளிகேஷன்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு முறையான வழிபாடு ஃபாலோ பண்ற பட்சத்துல அவங்களுக்கு அந்த நல்லிஃபைன்னு சொல்லக்கூடிய அது ஃபுல்லாவே வந்து குறைவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஆனால் ஜனனகால ஜாதகம் தான் எல்லா இடத்துலையுமே பிளேஸ் இம்பார்ட்டன்ட் ரோல் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி அந்த ஸ்வர்ண வாராகி கீச்சைன் பத்தி சொல்லியிருந்தீங்க சார், அதனுடைய சிறப்பு மட்டும் எங்களுக்காக ஒரு சில வரிகள்.
ஷூர். இப்போ அந்த ஸ்வர்ண வாராகி அப்படிங்கும் போது நல்லா புரிஞ்சுக்கணுங்க. தசம வாராகி மாதிரி ஸ்வர்ண வாராகி அதில் ஒன்று. ஸ்வர்ண வாராகி கீ செயினை வந்து ஏன்னா கேஷ் பாக்ஸ் கொண்டு வைங்கன்றனா அது நல்ல செல்வத்தை கொடுப்பாங்க அம்பாள். அப்படிங்கும்போது அந்த டயத்தில் நம்ம வைக்கும் போது கேஷ் பாக்ஸில் வைங்க. அப்படி தேவைப்படுறவங்க வந்து இலவசமாக திருச்சி சென்னை ஆஃபீஸில் நேரடியாக ஒருத்தருக்கு ஒன்று தான் தருவோம். தேவைப்படுறவங்க வந்து வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா போஸ்டல் மற்றும் பேக்கெட் கட்டணம் செலுத்துனீங்கன்னா வாங்கிக்கலாம். ஒவ்வொரு வாரமும் வெள்ளி சனி ஞாயிறு வந்து நம்ம சென்னையில் நம்ம டி நகரில் அலுவலகம் இருக்குது. முறையாக பணம் கட்டி ஜாதகம் பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்க தாராளமாக தொடர்பு கொள்ளுங்கள். இது இல்லாமல் உங்களுக்கு செவ்வாய் புதன் வியாழன் வந்து நம்ம திருச்சியில் அலுவலகம் இருக்குது, மலைக்கோட்டை பக்கத்தில். அதே மாதிரி தான் பெய்ட் கன்சல்டேஷன்ஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா வந்து பார்க்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷன்ஸும் பண்ணுறோம். இது இல்லாமல் இந்த மந்த் எண்ட் வந்து நம்ம கோயம்புத்தூரில் நம்ம கிராஸ்கட் ரோட்டில் ராம்நகரில் நம்ம ஆஃபீஸில் வந்து நீங்கள் என்னை சந்திக்கணும்னு ஆசைப்பட்டீங்கனாலும் கோயம்புத்தூர் ஆஃபீஸில் வந்து நீங்கள் முறையாக பணம் கட்டி நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தொடர்பு கொள்ளுங்க நண்பர்களே. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் 11 மணி வரை நம்ம ஸ்ரீ தாந்திரிக் Astrology நம்மளோட பர்சனல் யூடியூப் சேனலில் நம்ம லைவ் நிகழ்ச்சி பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் நீங்கள் வந்து கலந்துக்கணும்னு ஆசைப்பட்டால் தாராளமாக கலந்துக்கலாம் நண்பர்களே. மற்றற்ற மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி சார். நேயர்களை மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.